கார்த்தி தீபா சீரியலில் நம்ம எதிர்பார்த்த மாதிரி வந்து ரம்யா ஃபேஸை வந்து பார்த்துட்றாங்க. தீபா வந்து ப்ரில்லியண்ட்டாக வந்து வீடியோ கால் பண்ணி கொடுத்துட்றாங்க. ரம்யா வந்து இப்போ கார்த்தி ஃபேஸை பார்க்குறது வேறு இப்போ ஆப்ஷனில் வேறு வழியே இல்லைங்கிற மாதிரி சூப்பராக அந்த ப்ரோமோ கொண்டு போயிருந்தாங்கன்னே சொல்லலாம். இந்த வீடியோ எனக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு வந்து ஆதரவு வந்து தாங்க. கார்த்தி வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. ஒரு பக்கம் நைட்டு ஃபுல்லாக இன்றைக்கி எப்படி இருந்தாலும் வந்து ரெண்டு திட்டத்தை வந்து செயல்படுத்தணும். ஒன்று யார் இருந்தால் அம்மு கண்டுபிடிக்கணும். இன்னொன்று நம்ம ரியா வந்து வீட்டை விட்டு துரத்தணும். அதுக்கேற்ற மாதிரி எல்லாம் வந்து சிறப்பான திட்டத்தெல்லாம் செயல்படுத்தணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கப்ப, என்னங்க நீங்கள் ரொம்ப பாட்டமாக இருக்கீங்க, தூங்கவே மாட்டேங்கிறீங்க. இல்லைங்க, சில பல சந்தேகங்கள்லாம் வந்துட்டு வந்துட்டு போதா, எப்போதும் இப்படியெல்லாம் இருக்க மாட்டீங்களே. ஆமாம், இப்போ நான் மீனாட்சியோட வாழ்க்கையை வந்து காப்பாற்றணும், பாட்டிக்கு எதுவும் தெரியாமல் அம்மா வந்து குடும்பத்தோட மான மரியாதையை காப்பாற்றணும்னு சொல்கிறாங்க. ஆனால் என்ன பண்ணுறது, எங்கள் அம்மாவோட ஆசையை நிறைவேற்றணும்ல, அதுக்காக தான் திங்க் பண்ணிகிட்ருக்கேன். என்னங்க நீங்கள் காலையில் எந்திரிப்போம், நிச்சயம் வந்து அம்மாவோட பிரச்சனையை வந்து ஜஸ்ட் லைக் தட்னு தீர்த்து வச்சிடலாம். ஏன்னா வீடியோ கால் பண்ணித்தரேன் சரிங்களா, இப்போ பண்ணால் அது நல்லா இருக்காது, காலையில் விடியட்டுங்க அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிடுறாங்க அந்த இடத்துல. கார்த்தி அதுக்கப்புறமேட்டு கேட்டோன்னே நிம்மதியாக சந்தோஷமாக வந்து தூங்குறாங்க. காலையில் வந்து காஃபி போட்டு எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. நம்ம தீபா அப்பான்னு பார்த்து, ஏங்க முதல்ல அம்முக்கு வந்து கால் பண்ணுங்க. என்ன சார் அம்முவை பார்க்கணுன்னு ரொம்ப ஆர்வமாக இருக்கீங்க போல இருக்கு. இல்லைங்க, இது வேற ஒரு விஷயம், அது சொன்னால் உங்களுக்கு புரியாது, நான் அப்புறமேட்டு சொல்கிறேன், எனக்கு தெரியாமல் ஏதோ ரகசியம் இருக்குது போல இருக்கு. ஆமாங்க, ஏகப்பட்ட ரகசியம்லாம் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது ஒரு பக்கம் ரம்யா வந்து திங்க் பண்ணிகிட்டே இருக்காங்க. இன்றைக்கி நம்ம ஃபங்க்ஷனுக்கு போகிறோம்னு சொல்லி ஃபங்க்ஷனுக்கு போகிறதுக்கு எல்லா ஏற்பாடும் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம ரம்யா மாஸ்க்லாம் வந்து ரெடியாக வந்து வச்சுருக்காங்க. நம்ம ஃபங்க்ஷனுக்கு வந்து மாஸ்க் போட்டு போயிடலாம். அப்படி இருக்கும்போது கார்த்தி வந்து பார்க்குறதுல வந்து அவாய்ட் பண்ணிடுவாங்கல்ல அப்படின்னு சொல்லி வச்சுட்ருக்காங்க. ஒரு பக்கம் மாணிக்கத்துக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. நம்ம கார்த்தி ஃபோன் அடித்து, இன்றைக்கி ரம்யா மேடம் எப்போ வராங்க எப்போ போகிறாங்க எல்லாம் வந்து எனக்கு தெரியணும் சரியா, அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன தம்பி ஏன் இப்போ ரம்யா மேடம் பற்றி அடிக்கடி கேள்வி கேட்குறீங்க, என்ன பிரச்சனை? நான் சொன்னது மட்டும் பாருங்கண்ணே, கார் வந்து எப்போ வருது எப்போ போகுது சரிங்களா, எனக்கு டைம் கண்டிப்பாக தெரிஞ்சே ஆகணும். நிச்சயம் வந்து ரம்யா தான் அம்முவாக இருந்தால் நம்ம கண்ணில் படக்கூடாதுன்னு தான் ப்ளே பண்ணுவாள். அவள் தான் வந்து சரியான வில்லின்னு நமக்கு தெரியுது, ஆனால் நம்ம தீபாவுக்கு தெரிய மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வீடியோ காலில் வந்து வராங்க அந்த இடத்துல. நம்ம தீபா என்னடா அது வீடியோ காலில் வரா, பக்கத்தில் ஒரு வேளை கார்த்தி இருந்தால் என்ன பண்ணுறதுன்னு சொல்லி காலை வந்து எடுக்கிறதையே வந்து அவாய்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் என்னங்க உங்கள் ஃப்ரெண்டு எடுத்தாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைங்க எடுக்கலைங்க, அதான் யோசிச்சுட்டு இருக்கேன். சரி திருப்பி பண்ணுங்கன்னொன்னே இப்போ நீ ஃபோன் எடுத்து தான் ஆகணும், எடுக்கலான்னு வச்சுக்கியேன், இத்தனை நாளாக வந்து ஃபோன் வந்து எடுத்துக்கிட்டே இருந்தேன், வீடியோ கால் பண்ணுறப்ப ஃபோன் வந்து எடுக்கவே இல்லை, அதுக்காக தான் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லும்போது சட்டுன்னு வந்து என்னென்னமோ பண்ணிடுறாங்க அந்த இடத்துல. ஃபோன் வந்து எடுத்து பேசுவோம், இன்றைக்கி ஆனதெல்லாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ஃபோனை வந்து அட்டன் பண்ணுறாங்க.
என்ன ரம்யா எப்படி இருக்க, ஃபேஸை காட்டு அப்படின்னு சொல்லும்போது பின்பக்கமாக திரும்பி நின்று பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல செல்ஃபோனை வந்து நேரடியாக வச்சுட்டு அவங்க பின்னாடி இருக்கிற முடி மட்டும்தான் தெரியுது. ஏங்க என் ஃப்ரெண்டை பாருங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல வந்து பார்க்குறாங்க நம்ம கார்த்திக்கும் ஒன்றும் வந்து புரியவே இல்லை. என்னங்க ஃபேஸை காட்ட சொன்னால் என்னங்க பின்பக்கமாக திரும்பி நிற்கிறாங்க, என்ன காமெடி பண்ணுறாங்களா கேளுங்க. ஆமாங்க ரம்யா காமெடி பண்ணுறியா அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோலத்தில் வந்து உன் வீட்டுக்காரர் என்னை முத முதல்ல பார்க்கணுமா அதான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ திரும்பினா நான் மாட்டிப்பேனே, கார்த்தி முன்னாடி நான் மாட்டிக்கிற மாதிரி சூழ்நிலை ஆகிடுமே, இது எனக்கு தேவையாங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம ரம்யா. திரும்புமா நீ இப்போ ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறீங்க, அது இப்போ நடந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லும்போது இவளுக்கு யார் இவ்வளோ பெரிய ஐடியாலாம் கொடுத்தது, ஒருவேளை கார்த்தி கொடுத்துருப்பாரோ, சரி வேறு ஆப்ஷன் இல்லை வேறு வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு திரும்பிடுறாங்க. கார்த்தி வந்து பார்க்குறாங்க அந்த இடத்துல நம்ம தீபாவும் பேரதிர்ச்சி ஆயிடுறாங்க. என்னடி இப்படி இருக்க, இவங்க தான் அவங்க ஃப்ரெண்டா, இவங்க தான் வந்து அம்முவா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்க மஞ்சள் கலரில் வந்து க்ரீம்லாம் வந்து ஃபேஸில் ஃபுல்லாக அப்ளை பண்ணியிருக்காங்க. ஏன்டி ஃபேஷியல் பண்ணிக்கிட்டு இருந்தேன், அதனால தான் வந்து ஃபேஸை காட்ட வேணாம்னு சொல்லி பின்பக்கமாக நின்றுக்கிட்டு இருந்தேன், நீ வந்து தான் கேட்க மாட்டேன்னு. சரியா சரி சரி அதான் கல்யாணம் பண்ணுறதுக்கு வரப்போகிறல்ல, அதுக்காக தான் வந்து மேக்கப்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். சரியா நான் வரும்போது உன் வீட்டுக்காரரை பார்க்குறேன், ஆனால் உன் வீட்டுக்காரரை நான் பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க நம்ம ரம்யா. அந்த இடத்துல வெயிட் பண்ணி பார்ப்போம்.